கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையான வாணியோட்டு அணை திட்டத்தினை மீண்டும் செயல்படுத்திட வழியுறுத்தி தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக விவசாயிகள் சங்கத்தின் ஆலோசகர் கண்ணையன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர் அனுமந்த்ராஜ், மாவட்ட தலைவர் வேலு, மாவட்ட துணைத் தலைவர் வரதராஜ், மாவட்ட செயலாளர் சக்திவேல், ஒன்றிய செயலாளர் தேவராஜ், மாவட்ட துணை செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த முற்றுகை போராட்டத்திற்கு தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் இராம கவுண்டர் கலந்து கொண்டு கோரிக்கைகள் வழியுறுத்தி கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு எண்ணேக்கொள்புதூர் கால்வாய் திட்டத்தில் நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு இன்னும் இழப்பீடு வழங்காமல் உள்ளது. ஆகையால் விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய இழப்பீடு தொகையை இன்றைய சந்தை மதிப்பீட்டில் கணக்கிட்டு வழங்க வேண்டும். கடந்த ஆறு ஆண்டுகளாக தண்ணீர் இன்றி வறண்டு கிடக்கும் கேஆர்பி அணையின் இடதுபுற கால்வாயை சந்தூர் வரை தூர்வாரி தண்ணீர் விட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அழியாளம் அணை திட்டத்தினை இருநூறு அடிக்கு உயர்த்தி இருபது அடி அகலத்தில் கால்வாய்களை அகலப்படுத்தும் போது பாதிக்கப்படும் வீடு, ஆழ்துளை கிணறு, தென்னை, மாமரம் உள்ளிட்ட பூச்செடிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட வேண்டும். பெனுக்கொண்டாபுரம் ஏரியிலிருந்து ரெட்டிப்பட்டி ஏரி வரை உள்ள முப்பத்தெட்டு ஏரிகளுக்கு தண்ணீர் கொண்டு செல்ல புதிய கால்வாய் வெட்டுப்பணிகளை தீவிரப்படுத்திட வேண்டும். விவசாயிகளிடமிருந்து கையகப்படுத்திய விவசாய நிலத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாயிகளின் கனவு திட்டமான வாணியோட்டு அணை திட்டத்தினை மீண்டும் செயல்படுத்திட வேண்டும். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தராவிட்டால் கேஆர்பி அணையின் உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்தின் முன்பாக மீண்டும் ஒட்டுமொத்த விவசாயிகளும் ஒன்றிணைத்து மிகப்பெரிய போராட்டத்தினை நடத்துவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டதாக மாநில தலைவர் இராம கவுண்டர் குறிப்பிட்டார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது ராஜா, ஆர்மி ராஜன், கோவிந்தராஜ், தனியரசு, கண்ணையன், ராஜீவ்காந்தி, முனிரத்தினம், செல்வராஜ், சரவணகுமார், பழனிச்சாமி, திம்மராயன், தெற்கு ஒன்றிய செயலாளர் சின்னசாமி உள்ளிட்ட ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர்.